திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த ஒன்றாம் திருமுறையில் நூற்றி ஆறாவது திருப்பதிகம். தலம் திருஊறல், பண் வியாழக்குறிஞ்சி. திருச்சிற்றம்பலம். மாறில்லா உணரணம் அவை மாயவோர் வெங்கணையால் அன்று மாறில் அவுணர் அரணம் அவை மாயவோர் வெங்கணையால் அன்று நீரழ எய்த எங்கள் நிமலன் இடம் வினவில் தேறல் ஈரும் பொழிலும் திகழ் செங்கயல் பாய்வயலும் சூழ்ந்த ஊறல் அமர்ந்த பிரான் ஒலியார் கழல் உள்குதுமே. மத்த மதக்கரியை மலையான் மகள் அஞ்ச அன்று கையால் மெத்த உரித்த எங்கள் விமலன் விரும்பும் இடம் தொத்தலரும் பொழில் சூழ்வயல் சேர்ந்தொழிற் நீலம் நாளும் நயனம் ஒத்தலரும் கழனி திருவூறலை உள்குதுமே. ஏன மறுப்பினொடும் எழில் ஆமையும் பூண்டழகா நன்றும் காணமர் மான்மரிக்கை கடவுள் கருதும் இடம் வானமதி தடவும் வளர் சோலைகள் சூழ்ந்தழகார் நம்மை ஊனம் அறுத்த பிரான் திருவூறலை உள்குதுமே. நெய்யணி மூவிலை வேல் நிறை வெண்மழுவும் மணலும் அன்று கையணி கொள்கையினான் கடவுள் இடம் வினவின் மையணி கண்மடவார் பலர் வந்திரைஞ்ச மன்னி நம்மை உய்யும் வகை புரிந்தான் திரு ஊரலை உள்குதுமே. எண்டிசையோர் மகிழ எழில் மாலையும் பூணகமும் பூண்டு சண்டி தொழ அளித்தான் அவன் தாழும் இடம் வினவில் கொண்டல்கள் தங்கு பொழில் குளிர் பொய்கைகள் சூழ்ந்து நஞ்சை உண்ட பிரான் அமரும் திருவூறலை உள்குதுமே. கருத்த மனத்தினொடும் கடுங்காலன் வந்து எய்தலும் எய்துதலும் கலங்கி கருத்த மனத்தினொடும் கடுங்காலன் வந்து எய்துதலும் கலங்கி மறுக்குறும் மாணிக்கு அருள மகிழ்ந்தானிடம் வினவில் செருத்தழவாளரக்கன் சிரம் தோளும் மெய்யும் நெறிய அன்று ஒருத்தருள் செய்த பிரான் திரு ஊரலை உள்குதுமே. நீரின் மிசை துயின்றோன் நிறை நான் முகனும் அறியாது அன்று தேரும் வகை நிமிர்ந்தான் அவன் சேரும் இடம் வினவில் பாரின் மிசை அடியார் பலர் வந்திரைஞ்ச மகிழ்ந்த மகிழ்ந்து ஆகம் ஊரும் அறவசைத்தான் திருவூறலை உள்குதோமே. பொன்னியல் சீவரத்தார் புலித்தட்டையர் மோட்டமனர் குண்டர் என்னும் இவர்க்கு அருளாயீசன் இடம் வினவில் தென்னன் என வண்டினங்கள் செரியார் பொழில் சூழ்ந்தழகார் தன்னை உண்ண வினை கெடுப்பான் திரு ஊரலை உள்குதுமே. கோடல் இரும் புறவில் கொடி மாட கொச்சையர்மன் மெச்ச கோடல் கோடல் இரும் புறவில் கொடி மாட கொச்சையர் மண் மெச்ச ஓடு புனல் சடை மேல் கரந்தான் திரு ஊரல் ஓடு புனல் சடை மேல் கரந்தான் திருவூறல் நாடலரும் புகழான் மிகு ஞான சம்பந்தன் சொன்ன நல்ல பாடல்கள் பத்தும் வல்லார் பரலோகத்து இருப்பாரே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் உமையம்மை தாயாருடனுரை அருள்மிகு உமாபதீஸ்வரர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் சிவஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.